ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு சின்னதாக ஒரு கையில் காட்டன் ப்ளவுஸ்க்கு ஒரு குட்டியான ஒரு டிசைன் தான், ஆனால் ப்ரிட்டியாக சூப்பராக இருக்கும். அதை ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ லைனிங் கிளாத்து கை எல்லாம் தேவையான அளவு நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதை நான் ஜாயின் பண்ண போகிறேன். கையினோட சென்டர் மார்க் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி ஏற்கனவே. இந்த கையினோட சென்டர் வர்ற இடத்துல இந்த பக்கம் இருந்து 1 இன்ச் ஒரு மடிப்பு, அதே மாதிரி இந்த பக்கம் இருந்து 1 இன்ச் ஒரு மடிப்பு. இப்போ பாருங்கள் இது எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், இப்படி வச்சு இப்படி தைச்சிருங்க. வச்சிட்டிங்களா? அடுத்தது ஒரு பீஸ் அதே இதில் நம்ம கான்ட்ராஸ்ட்டாக வேறு கலர் இருந்துச்சுன்னா சாரீக்கு மேலே ஆப்போசிட் கலர் போடலான்னா அதையும் போட்டுக்கலாம். இந்த சாரீ வந்து இவங்க 2-3 சாரீக்கு இதை ஒரே ப்ளவுஸை போடுறேன்னு சொல்லியிருக்கிறதுனால நான் அதே கலரே வைக்கிறேன். கீழே கீழே வச்சு அது மேலே இன்னொரு தையல் போட்டுட்டு வரோம் நம்ம. இப்போது இதை வெளியில் எடுத்து நல்லா நீவி விட்டுக்கோங்க. நீவி விட்டுட்டு இதை ஃபோல்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இது வந்து எல்லா காட்டன் சாரீகளுக்கும் நல்லாயிருக்கும் போட்டுக்கிறதுக்கு. பார்க்கவும் ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க கூட சின்னதாக இதை போட்டுக்கலாம். இந்த இடத்துல நம்ம ஒரு பட்டன் ஃபிட் பண்ணிட்டோம்னா இன்னமும் நல்லாயிருக்கும். இது எப்படி இந்த டிசைன் எப்படி இருக்குன்ட்டு எல்லோரும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.